டேய் கடுக்கா,
இங்கதாங்கிறியா?
அண்ணா உன் பேர் கட்காவா?
கடுக்கா சொல்றா புடுக்கா. ஏய்
டேய் காக்கா,
சொல்றா மொக்கா. அம்மா அடிச்சு என்ன ஒரு அழுதா,
அலு.
என்ன அளவு, என்ன அளவு கோல?
ஒரு அழுதா அடிக்கிறது கூட. மாணவரி அடிச்சுக்கிறா?
டேய் வந்துட.
இந்த மாணவரி ஆட்சி பார்த்து எங்க ஆத்தாப்பா பெத்து போட்டு வச்சுக்கிறாங்க.
பணம் வாங்கி 16 லட்சம் ஓட்டுல வைக்க.
இவர் தாண்டா அண்டை வெட்டி எட்டாந்து குத்தாரு.
அண்ணா, உங்க அப்பா பத்தினாரா இல்ல உங்க அம்மா பத்தினாங்களா?
ரெண்டு பேரும் சேர்ந்து பத்துக்கினாங்க.
டேய்
ஆளுக்கு பாதி பங்கு இருக்குது, கம்மனு இருப்பா.
பன்றியாக அவதாரம் எடுத்து என் தந்தையை கொன்ற பன்னி வைகுந்த வாசலை தேடி வருகிறோம்.
பன்றி வைகுந்த வாசன்.
ஆமா, பன்னி தானே அவன்.
ஆமாங்க, ஒருத்தரையாவது மனுஷனா போய் கொண்டுக்கிறானா?
யாரு
எல்லாத்துக்கும் அவதாரம் எடுத்துக்கிறான், அவதாரத்துக்கு போறதவன்.
அவதாரத்துக்கு போந்த பையன் அவன். டேய், அப்படிப்பட்ட வைகுந்த வாசலை தேடி எதற்காக வருகிறோம்?
ஐயா, ஏய்,
பக்தன் பிரகலாதன் அண்ணனை அடித்தோம்.
ஆமாங்க, ஏய்
அண்ணன் சொல்ல மறுத்தான். ஆகையால் வைகுந்தம் வருகிறோம். அவன் பார்த்தா வைகுந்தம் இருக்கிறானா பாரா.
பாக்குற ஐயா. ஐயா, தேடி வந்த வைகுந்த வாசன் இது அமர்ந்து கொண்டிருக்கிறான்.
யாரு கூப்பிட்டாரு?
தோ ஐயா,
Hello testing hello.
Narayana பாலும் டெஸ்டிங்லாம் பண்றாரா?
மைக் பேசுறியா?
மை டெஸ்ட்லாம் பண்றீங்களா?
என்ன
என்ன ராகம் ஐயா அது?
இதா ஜாம்பவதி ராகம்.
என்ன ராகம்?
ஆ
காம்போதி ராகமா காம்போதி ராகம்.
ஜாம்போதியா? டேய் கபோதியா, வா, ஏந்து வா.
என்ன ஏய் பொட்டிக்காரர என்ன போய் கூப்பிடுறா?
யாரு?
ஓ விநாயகர் துதியா?
ஆ ஆ பாடுங்க.
விநாயகர் பாடல், முதற் கடவுள் பாடல்.
ஆமா,
ஆமா, அதெல்லாம் வேணாம்,
ஐயா கூல் ட்ரிங்க்ஸ் எதுனா?
சோடா சாப்பிட்றீங்களா?
சோடாலாம் வேணாம்,
சோடா கேட்டா போடான்றாங்களா?
வாய் தண்ணி வேணுமா?
இதுலயே பாடுங்க ஐயா.
தண்ணிலாம் வேணாம். உசாரா வாசியா? கோமத விநாயகா, துர்காத விநாயகா, பீமச்சந்திர விநாயகா, தேவர விநாயகா, உச்சண்ட விநாயகா, பாசபான விநாயகா, சித்தி விநாயகா, முத்தி விநாயகா, லம்போதர விநாயகா, சூட சடங்கல விநாயகா, சால சடங்கல விநாயகா, உஸ்மாண்ட விநாயகா, கொஞ்ச விநாயகா, கஜமக கஜ விநாயகா, வடகால நீக்கி முகநோர்க்க மந்த சூரிய சந்திர கோடி வல்லால கணபதி, கம்டி கணபதி, குப்டி கணபதி, மகர சுந்த கணபதி, ஏராம கணபதி, கருணாத கணபதி, விக்னேச கணபதி, விக்ன கணபதி, பாலசுத்ர கணபதி.
பாலசூத்திர கணபதியா? பாலசூத்திர கணபதியா?
ஆமா, 6 மணி வருஷம் வாங்க.
ஆனா இந்த கட்டையை அழிச்சு அழிச்சு வாசிக்கிற பாரு.
நல்லா வாச்சுனா. ஏ வாட்சிக்கு ஆரம்பிச்சா 800 ஊரு எனக்கு தேடி வரும்டா.
ஐயா உனக்கு விருது தர போறாரா? ஏந்து வாப்பா,
வடகால நீக்கி
வடகால் நீங்க வந்துச்சா?
வா. வடகால் நீக்கு தலை வாங்கின்னு வந்துரு, அவார்டு வாங்கின்னு வந்துரு போ.
பாரு அர்ஜென்ட்ல வந்துட்டு இருக்குது.
தாள சந்திரனே யாரா?
என்னடா கணபதியா, என்னடா கணபதி?
அதான் அதெல்லாம் உனக்கு புரியாது, பாட்டு பண்ணத்தானே தெரியும்.
விளக்கமா தெரியல, மக்களுக்கு தெரியலையா அந்த தோத்திரம்?
அதெல்லாம் வர்றதுதான் வரும்.
விளக்கமா சொல்லு.
இன்னத்திலாம் வராது. மைக் இருந்தால் தான் நான் பாடுவேன், சுத்தி வரதான் நான் பாடுவேன்.
அந்த சுதியில எனக்கு தெரியலப்பா. எப்படி?
உன்ன மாரி பாடுறதெல்லாம் கேட்காது.
அப்ப சுதி இல்லாத பாடுறவரு அவரு.
அம்மன் பாட்டு பாடு.
போடு கணபதியா.
ஆ ஏய் அந்த இவன் ஐடியா, நான் போட்டிக்கார் தானே நான்.
யாரு?
டேய், வைகுந்த வாசலை தேடி வருகிறோம்.
நான் கட்டிக்காரரா?
வைகுந்த வாசல் இருக்கிறோம் பாத்தியா?
இல்லைங்க ஐயா, நம்ம வர செய்தி கேட்டு எங்க ஓடி மறைந்து விட்டான்.
தப்பித்து ஓடி விட்டான். எங்கிருப்பான்? உல்லாசமாக பிருந்தாவனத்திலே தன் மனைவியோடு அனுப்பி கொடுப்பான்.
வைகுண்டத்துல இல்லைன்னா பிராந்தாவனத்தில் தான் இருக்கணும்.
அவன் அழிக்க வேண்டாம்.
ஓ
புறப்படு.
இந்த பிருந்தாவனத்தின் அழகை எவ்வளவு செழிப்பாக சிறப்பாக காட்சியளிக்கிறது பார்த்தாயா?
ஐயா டீ சாப்பிட்டு வந்துடுறேன் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா.
இந்த நேரத்திலே உன்னை
ஆமா சுவாமி.
வரத்துக்குள்ள கட்டில் கட்டில் கை வைக்க போறது வந்துடுறது.
பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
எப்படி சுவாமி?
கண்ணே, என் கண்மணியே, அசைந்தாடும் நாணலே, வளைந்தாடும் தண்டலே, இந்த நேரம் உன்னை பார்த்தால் அன்பு குளத்திலே அலைந்து மனப்பரப்படு பண்பதையும் உன் இதயத்தை கவர்ந்து விட்டது.
ஏய், வைகுந்த வாசன் இருக்க பிருந்தாவனத்திற்கு ஓடி வந்து விட்டோம்.
ஐயா ஆமாங்க.
இந்த புறத்திலே அவர்கள் இருவரும் காணவில்லையே.
ஒருவேளை அந்த புறத்துல இருப்பாங்களா?
புறப்படு.
ஒரு பாரு சுவாமி.
அந்த இடத்தை விட இந்த இடத்தை பார்த்தாயா எவ்வளவு அழகாக இருக்கிறது.
ஆமா சுவாமி. ஆமா சுவாமி. இந்த நேரத்தை உங்களை பார்க்கும்போது என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது.
உனக்குமா?
ஆமா சுவாமி.
எப்படி
கட்டில் சிரிக்கின்றது எப்போதம்மா,
ஐயா கட்டில் சிரிக்கின்றது தொட்டில் எப்போதம்மா,
கட்டில் சிரிக்கின்றது தொட்டில் எப்போத, கட்டில் கண்ணாக காவிய பெண்ணாக தொட்டில் கொண்டாட பிள்ளை வரும். இன்று நீ தந்த முத்தங்கள் அப்போது பிள்ளைக்கு போய்விடும். இந்த பிள்ளைக்கு மிச்சம் மீதி இல்லாமல் போய்விடும்.
நீ தொட்டால் என்று பொன்னாகுமே, மேனி என்னாகுமோ?
லைட் கட்ட இங்க கட்டுவா. ஐயா இந்நேரம் கை பாருங்க போயிட்டு. செப்பா ஐயோ சாக்கு அடிக்குதுங்க, சாக்கு அடிச்சிச்சு.
என்னடாச்சு? வைகுந்த வாசன் இருக்கிறனா?
லட்சுமி, இந்த இடத்தை விட்டு போக எனக்கு மனமே வரவில்லை.
சுவாமி எனக்கு அப்படிதான் உள்ளது சுவாமி.
அப்படியா?
ஆமா.
என்ன பேரின்பம், என்ன பேரின்பம்!
ஆ
டேய் வைகுந்த வாசன்,
யார் இது?
தெரியவில்லை சுவாமி.
நான் யாருன்னு தெரியலையா?
யாரா நீ?
டேய், என்னோட பெருமை, என்னோட வீரம், என்னோட பராக்கிரமம் சொல்றான்.
வருகுதே இல்லையா? நேரா போய் நின்னு யாருன்னு தெரியலையான்னா எப்படி சொல்லுவான்?
நான் அவன் தான் தெரியாம கேக்குறான்ல.
நம்ம என்ன லெட்டர் போட்டு வந்துக்கிறான்?
இல்லையே, எப்படி
அறிவுரணியா? நல்லா கடா மாரி மீசை வாங்கின்னு வந்துக்கிறான். வளரணும் வளரணும் தானா.
சொல்றா?
இல்ல சேனக்குறங்க சூத்தாட்டம் வரும்.
என்னது
என்னவோ நேரம் தெரியல உனக்கு.
சொல்றா?
பகையாளி இல்லவன் அவன் எதுக்கு அடிக்கலாமா?
அடிக்கூடாது, ஆகட்டும்.
நான் பேசி வரேன் போ. வரமோ வரமாயிரு, உள்ள போகாத.
ஏய், ஒரு புறமாரு.
சாமி வணக்கம் சாமி.
வாழ்கப்பா.
வைகுந்த வாசனா.
நானேதான்.
அடடா, வெங்கடேச பெருமாளே.
பார்த்தால் தெரியவில்லையா? இந்த பிருந்தாவனம் வரவேண்டிய காரணம் ஏன் வந்தீர்கள்? எதற்காக வந்தீர்கள்?
எங்களுக்கு முன்பதாக நீங்கள் ஏன் வந்தீர்?
எந்த நாடு? எங்களுக்காக உரிய இடம் இது.
அப்படியா?
ஆமா, நான் என்னுடைய மனைவியும் ஆனந்தமாக ஆடுவது பாடுவது அந்த இடம்.
சொன்னாடா
இறாண்டா உங்க அம்மா தாலி அறக்கா. பேசிக்கிட்டு நினைக்கிறேன்.
நான் பேசிக்கிறாங்க.
பேசிக்கிறேன் இருங்க.
இருவரும் யாரு, எந்த நாடு, என்னை தேடி வந்த ஒரு காரணம்?
மல்லிகாபுரி கோட்டையாள கூடிய வீரபாலன் சிவபாலன்.
ஓ, வீரபாலன் சிவபாலன்.
ஆமாங்க.
வீரபால சிவபால
உன் பேர் என்னங்க ஐயா?
நீ தானே இது?
ஐயா உன் பேர் என்ன?
உன்னுடைய நாமதேயம்?
உங்க பேர் என்ன ஐயா?
I am பில்தடிக்கு பயில்வான்
ஓ, வேலைக்காரன் வேலைக்காரன்.
நாராயணா கோவிந்தா.
ஆமா, இந்த பிருந்தாவனம் வர வேண்டிய காரணம் என்னவோ?
இன்னும் வணங்கத்துக்கு
காரணம்லாம் இருக்கட்டும் ஐயா, என்ன வாழ்த்துங்க ஐயா.
வாழ்கப்பா,
நம்ம நிலைமை எத்த நோக்கி போகுதுன்னே தெரியல ஐயா.
நலமோடு இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க.
ஏதோ ஒன்று நோக்கி போயின்னு இருக்கா?
போய்ங்க, இது போய்ங்க.
உன்னுடைய பேரு புகழா இருக்கணும்,
போயினே அப்புறம் முடிவு தெரியும்.
இருக்குது ஐயா.
வளர்ந்து கொண்டே போக வேண்டும் இன்று கேட்டார்களே அதே போன்று
சித்தப்பா வாழ்த்திட்டாரு.
உங்கள் வாழ்த்து இருந்தால் அது போதும் ஆண்டவா.
தினந்தோறும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
நல்லது ஐயா. ஆண்டவா, ஒரு சின்ன சந்தேகம்.
என்னது?
இங்கெல்லாம் எத்தனையோ மலைக்குது, இதெல்லாம் விட்டு ஆந்திராவில் போய் உக்காந்துக்கிறீங்களா ஐயா? ஏழாவது மலையில போய் உக்காந்துக்கிறியே, பார்க்கறதுக்கு வந்தா நேரடியா பார்க்க முடியுதா?
உண்மைதானே? முடியாது.
எட்டு மாதிரி குடோல்ல அடிச்சிடுறாங்க ஐயா. அப்படியே குடோல்ல அடிக்கலாம் கூட 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் சுத்திக்கின்னு வந்து பாக்குற மாதிரி வச்சிடறாங்க.
உண்மைதான்.
அப்படிதான் குடோல்ல அடிக்கிறாங்களே, என்ன ஒரு தமிழ் படம் போடக்கூடாதா? அந்த டிவில ஏதோ ஒரு படத்தை போட்டு அது பாட்டு கல்லையிலே புள்ளையிலே கிடக்குது. இஞ்சி துண்ண குரங்கு மாரி உக்காந்து பார்த்து கிடக்குற ஐயா.
என்னுடைய இருப்பிடம் ஆந்திரா தானே.
ஆமா, நேரடியாக வந்து பார்ப்பதற்கு வழி செய்யக்கூடாதா?
வர முடியாது யாருமே.
அப்படியா?
ஆமா.
ஒரு
சொன்னியாடா?
என்ன நான் கக்கூசில வேலை செஞ்சுக்கிறேன். ஆச்சாடா அடுத்த ஆள் நிக்குது, இருங்க.
எவ்வளவு நேரமா சொல்ற?
அவன் பகையாளி இல்ல, நாராயணன் கோவிந்தன் ஆண்டவன்.
ஏய், பக்குவமாக பேச வேண்டாம்.
பக்குவமா பேசி ஆளை காலி பண்ற நீ போ.
பண்ணிறியா? முடுறா அவளை.
போடா.
போடா போடாவா போடா போடா.
இங்க சொல்லிங்கிற, இப்படி பேசிட்டு போடா அப்படின்னு.
அங்கேயா? போடா.
சூப்பரா இருக்கிறப்பா.
ஏம்பா, உன்னை அடுத்து சித்தனை செய்கிறான் அவன் யாரு?
ஆண்டவா,
அழ வேண்டாம், நான் இருக்கிறேன்,
ஒரு வருஷமா சேர்ந்து என்ன குமுறு குமுறு குமிரிக்கிறா ஐயா.
நான் இருக்கிறேன்.
அவன் ஆடு மாடு ஐயர் மாதிரி அழிஞ்சு முன்னான்.
அது ஐயா இன்னொரு விஷயம் தெரியுமா?
அவன் யாரு?
போன வருஷம் தான் முதல் முதல்ல இந்த பாப்பா மாடி இந்த மேடையில் தான் வந்து ரோஜாவில் சேர்ந்தார் ஐயா.
போன வருஷம் தான் இந்த மேடையில் தான் வந்து சேர்ந்தாரு.
வந்தா நீ அடிப்ப.
அதுல இருந்து குமுறு குமுறுன்னு குமுறா ஐயா. அவனுக்கு வந்த வாழ்வு என்னவோ தெரியல ஐயா.
ஏய்,
என்னோடு நீ வந்து விட்டால் உனக்கு எந்த ஆபத்துமே நேராது.
ஆமா, அவனுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து சீக்கிரம் அனுப்பிச்சிடுங்க.
தோ
ஆண்டவா, இன்னொரு சந்தேகம்.
என்ன?
இந்த லட்டு ஏன் சின்னதாகி போச்சு இப்போ? அதுக்கு முன்ன பெருசு பெருசா போட்டுருந்தீங்க. மாஸ்டர் ஒன்னா மாத்திடலாமா?
அப்படியா? சரி.
ஆரம்பத்திலிருந்து லட்டே போட்டுக்கிறீங்களா? மைசூர் பாக்கு, ஜிலேபி, பாடுசா, ஜாங்கிரி.
ஜிலேபி பாடுசாவா?
ஜாங்கிரிங்க. என்னங்க?
டேய், லட்டு மட்டும்தான்.
பாடுசா விட மாட்டீங்களா?
யாரு பாடு?
பாடுசா பாடுசா.
அதான்
ஆண்டவன் வாயில் அதெல்லாம் வரலாமா?
நீ கேட்கலாமா?
நீங்கள் பேசும் முறையா? நான் காவல்கார கைது, நான் பேசலாம், நீங்க பேசலாமா?
டேய் கைதியா?
அடுக்குமா தகுமா?
டேய்
சரிங்க, கொடுக்க வேண்டியது கொடுத்து சீக்கிரம் அனுப்பிச்சிடுறீங்களா?
சரி, அவன் அனுப்பு.
நான் அனுப்புறேன்.
என்ன கொடுக்க சொல்ற?
என்னடா எடபரவை எடவீரம் எடபராக்கிரமம்.
அவர் கொடுப்பாரு. சொல்லிட்டேன். போனே தீத்துருவான், தீந்துருவான்.
யாரு யாரு?
ஆள் அவன் தீந்துருவாங்க. தடை எப்ப பார்க்க போறேன்னு அந்த சிரிப்பு.
எதுக்குடா? டேய், சாகா வரம் பெற்றவன்
போ போ
அதே வைகுந்த வாசம்.
டேய் யாரடா நீ?
டேய் பண்ணி யாராக்க
பண்ணி அவர்
யாரா கேக்குறாரு?
சொல்லிட்டா வீரபாலங்க.
வீரபாலனா?
பெரியாண்டவன் பெரியாண்டவன்,
ஓ, இவனுக்கு அடிக்காதான் வார்த்தை வருமா?
பெரியூரு பெரியூரு. நீ அதேதான்.
பெரியவர் வீரபாலன், என் தம்பி சிவபாலன்.
ஏண்டா
அச்சா பா கோன்
அடிக்காம பேச மாட்டானா? வார்த்தைக்கு வார்த்தைக்கு அடிக்கிறான்.
லூசு. ஏங்க சும்மா சும்மா இருக்க கூடாதா? ஏன் கலரி விட்டு வேடிக்கை பாக்குற?
நீ ஏம்பா அந்த பக்கம் போன? என் பின்னாடி இரு.
அங்க இருந்தாலும் அடிப்பான் ஐயா.
டேய் வைகுந்த வாசம், என்னத்தடா வந்துக்கிறோம்?
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
வெங்காயம் வெட்டும், வெங்காயம் வெட்டும்.
அவன் கேக்குறான், பதில் சொல்லணுமா இல்லையா?
ஏங்க அவங்க கேட்டு நம்ம என்ன பதில் சொல்றது?
ஏய் வீரமணி
உன் வீரம் என்ன, தீரம் என்ன? அவனுக்கு நீ பதில் சொல்லவா? ஐயோ
நான் வீரபாலா.
சொல்றாடே.
ஏண்டா வந்த?
ஏ பண்ணு,
சொல்றாவா? நான் யாரு, எப்பேற்பட்டும், போடா வாடா.
டேய் டேய் பண்ணு. பன்றியாக அவதாரம் எடுத்த மாயாக சுருட்டி வந்த என் தந்தையை கொன்ற பண்ணி உனக்கு என்னடா மரியாதை இருக்குது?
நானேதான். ஓ,
டேய், என் தந்தையை கொன்ற உன்னை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஆமா,
அரக்க கூட்டமே, என்னை தேடி வந்திருக்கிறாயா? உன்னுடைய தந்தைக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமைதான் உனக்கும்.
யாரு?
எப்போ தெரியுமா எங்களுக்கு
தெரிந்தே வந்திருக்கிறாய்.
அவன் நிலைமை என்னன்னு நமக்கு தெரியும். ஆவுன்னா இந்த பக்கம் திரும்பிடு.
எனக்கு நீ உறவுதான்டா.
வெட்டி உள்ள போட்டா சரியா தான் இருக்கும்.
வெளி போ.
மேல போட்டுக்கிற இப்ப மாத்தி மாத்தி தான் பேசுவேன்.
வீரபாலா, வந்த காரணத்தை சொல்.
வந்த காரணம் என் தந்தையை கொன்ற உன்னை கொன்று வைக்க வேண்டும் என்பதற்காக.
ஓ, என்னை சிறைபிடிக்க போகிறாயா?
பகையாளியை பிறகு கொல்லலாம். ஆரம்பத்திலிருந்து தூங்கி கொண்டிருக்கிறான்.
யாரவோ
அந்த நான்சென்ஸை முதல் கொல்ல வேண்டும்.
நாய் வீரபாலா,
ஏங்க அவனை பார்த்தா எனக்கு தூக்கம் வருதுங்க.
இந்த இடத்திற்கு வந்து என்னை பேசியதே மாபெரும் தவறு.
தவறு.
ஆமா, தவறு நிறு பாத்தில் பணிந்து விட்டால் உனக்கு அளிக்கிறேன் உயிர் பிச்சை.
உன் பாதத்தில் நாங்கள் பணி வேண்டுமா?
சொன்னான் வர்றாடு.
பாதம் பணியும் பரம்பரையில் பிறந்தவர்கள் நாங்கள் கிடையாது. வேண்டுமானால் உன் காலில் வீழ்ந்து எழுந்து போகிறோம்.
கால்னா என்ன, பாதம்னா என்ன?
கால் வேற பாதம் வேறயா?
கால்ல வேற பரவாயில்ல.
இது காலு, கீழே பாரியா, இது காலு, இது பாதம்.
பாதம்
என்ன தெரியாத வந்துக்கிறேன் நானே.
இந்த பாதம்,
இது ரெண்டும் காலு, இது ரெண்டும் பாதம்.
உனக்கு இருக்குடா, உனக்கு இருக்கு, அவனுக்கு இல்லையே.
இப்பதான் பாத்தியா?
அவன் அரக்கன் தானே.
உங்களுக்கும் எங்களுக்கும் நீண்ட நாட்களாக ஏற்பட்ட பகை இன்றோடு முடிய வேண்டாம்.
பகை தீரப்போகிறது.
ஆகையால் என் பெரியப்பாவை கொன்ற உன்னை, என் தந்தையை கொன்ற உன்னை இங்கே கொன்று கொள்கின்றான்.